ஸ்தோத்திரம்.
சோதரையா.
பரிகாரி இயேசய்யா, பரலோகம் நீரையா, என்னோடு வாருமே, உம்மோடு வாழவே. என்னோடு வாருமே, உம்மோடு வாழவே. தேடி வந்திரே என்னை மீட்கவே, ரத்தம் சிந்தியே என்னை மீட்டிரே. தேடி வந்திரே என்னை மீட்கவே, ரத்தம் சிந்தியே என்னை மீட்டிரே. ஜீவன் தந்திரே கோர சிலுவையில், ஆவி ஓட்டினே தாவை வேண்டியே. ஜீவன் தந்திரே கோர சிலுவையில், ஆவி ஓட்டினே தாவை வேண்டியே. பரிகாரி இயேசய்யா, பரலோகம் நீரையா, என்னோடு வாருமே, உம்மோடு வாழவே. என்னோடு வாருமே, உம்மோடு வாழவே. நீதிமானாய் என்று வாழவே, நித்த நீரோ கூட வந்திரே. நீதிமானாய் என்று வாழவே, நித்த நீரோ கூட வந்திரே. சுத்த சாட்சியாய் நானும் வாழவே, சுத்திகரித்திரே உந்தன் வார்த்தையா. சுத்த சாட்சியாய் நானும் வாழவே, சுத்திகரித்திரே உந்தன் வார்த்தையா. பரிகாரி இயேசய்யா, பரலோகம் நீரையா, என்னோடு வாருமே, உம்மோடு வாழவே. என்னோடு வாருமே, உம்மோடு வாழவே. மாசற்ற துய தேவனே, எந்தனுக்காய் தினம் யுத்தம் செய்தீரே. மாசற்ற தூய தேவநீரே, எந்தனுக்காய் தினம் யுத்தம் செய்தீரே. பொல்லாத சாத்தான் கிரியையாவோ பரமனோடு சேர்ந்து நீரழித்தீர். பொல்லாத சாத்தான் கிரியையாவோ பரமனோடு சேர்ந்து நீரழித்தீர். பரிகாரி இயேசய்யா, பரலோகம் நீரையா, என்னோடு வாருமே, உம்மோடு வாழவே. என்னோடு வாருமே, உம்மோடு வாழவே. பரிகாரி இயேசய்யா, பரலோகம் நீரையா, என்னோடு வாருமே, உம்மோடு வாழவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, இந்த மகிமையான நாளை பொழுதிலே ஆண்டவரே, இந்த ஏழாம் மணி வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த நாளிலே உம்மை பிரியமானவர்களை கூட்டி சேர்த்து தேவ மகிமைப்படும்படியாய் இந்த நாட்களே எங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் கர்த்தர் கேட்டு கர்த்தர் செவி கொடுக்கும்படியாக துதிக்கிறோம். எங்களுக்கு எதிராக எழும்புற சதிமோச ஆவிகள், பொல்லாத கூட்டங்கள், அந்தகார வல்லமைகளை நசரேயனாகிய இயேசு நாமத்திலே கட்டி விடுகிறோம். அசதியின் நிருசாரங்கள், பொல்லாத கிரியைகள், அந்தகார வல்லமைகள் நசரேயனாகிய இயேசு நாமத்திலே தகர்த்து போடுறோம். ஆண்டவரே, நீதிமானுடைய கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனிக்கும் என்ற வேத வாக்கியப்படி என் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க, தேவனுடைய நாமத்தை உயர்த்த எல்லா தேவ பிள்ளைகளையும் கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறோம். தேவ அன்பிலே கட்டப்பட்ட, தேவ ஞானத்தில் கட்டப்பட்ட, தேவ பிரசன்னத்திலே கட்டப்பட ஆண்டவரே ஜனங்கள் விடுதலை பெற தேவ ஆண்டவரே எங்களுக்கு தெய்வ பலம் தந்து நடத்தும்படியாக இருக்கிறோம். உம்முடைய ஆவியில் அனல் கொண்டு எழும்ப கர்த்தருக்காய் சாட்சியாக வாழ கர்த்தர் கிருபை நடத்தும்படியாக இருக்கிறோம். அக்கினி வார்த்தை அலங்கரிக்கிற தெய்வம் எங்களோடு இருந்து ஆண்டவரே தேசத்தை அசைக்க, உலகத்தை கலக்க ஆண்டவரே எல்லா பொல்லாத கூட்டங்களை நிர்வாகிக்கிற தேவன் அக்கினிமான ஆண்டு அலங்கரிக்கும்படியாக துதிக்கிறோம். தெய்வ பிரசன்னம், தெய்வ சமாதானம் உங்களை ஆண்டு நடத்தும்படியாய் ஆண்டவரே இந்த நாளிலே வரவேண்டிய எல்லாரையும் கொண்டு வாரும். தேவ சித்தமானை கொண்டு வாரும். பரிசுத்தராய் வெற்றிகளை கொண்டு வாரும். பரலோகத்தின் ஜனங்களாக மாற்றக்கூடிய கிருபை தந்து நடத்த கர்த்தர் கொண்டு வாரும். ஜனங்களுக்குள்ள அகங்கார ஆணவங்கள் போக்குகள் எல்லாம் நசரேயனாகிய இயேசு நாமத்திலே ஒற்றை பரிசுத்தம் இல்லாமல் இருந்து தரிசிக்க முடியாத வழியா இந்த நாளிலே பரலோகத்து தேவன் எங்களுக்கு தகப்பனே புதிய காரியம் செய்து தரும்படியாக உங்கள் நசரேயனாகிய இயேசு நாமத்திலே நல்ல பிதாவே, ஆமென்.